நீங்கள் நினைக்கிற அளவுக்கும் சரி, நீங்கள் நினைக்காத அளவுக்கும் சரி, பணப்புழக்கம் உங்களுக்கு வந்து அபரிவிதமாக பெருகிக்கிட்டே வரும். இந்த மோதிர விரலை வச்சு நீங்கள் என்ன செய்கிறீங்க, இப்படி இப்படி தடவிட்டு க்ரீம் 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 க்ரீம்னு சொல்லிக்கிட்டே வாங்க. வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லை, இந்த மையை பூசிட்டு போங்க. அவன் அப்படியே பார்த்தோன்னே உங்களை பார்த்து சலிட்டு அடிப்பேன், இல்லைன்னா உங்களை பார்த்து ஒதுங்கி போயிடுவான். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பணப்புழக்கம் இல்லை, என்னுடைய தொழில் விருத்தி இல்லை, நான் வேலை பார்க்குற இடத்துல டென்ஷனு, இது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறீங்க. அப்போ என்ன நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு மசிய வசிய மை இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம ரொம்ப வச்சுட்டு போனால் நமக்கு ஏதாவது பலன் கொடுக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி நினைக்கிறவங்க நான் சொல்கிற வசிய மையை நீங்கள் தயார் பண்ணி, நீங்களே தயார் பண்ணி அதை நீங்கள் தினம் பூசிட்டு போனீங்கன்னா நீங்கள் நினைக்கிற அளவுக்கும் சரி, நீங்கள் நினைக்காத அளவுக்கும் சரி, பணப்புழக்கம் உங்களுக்கு வந்து அபரிவிதமாக பெருகிக்கிட்டே வரும். இதை என்ன செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து சாதாரணமாக நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் தேங்காய் சட்டி, அந்த வெறும் ஓடு, அந்த ஓடை தூக்கி தெருவில் போட்டுறோம். அப்படி போடாமல் அதை எடுத்து பத்திரமா வச்சுருந்து அந்த சிரட்டையை, தேங்காய் சிரட்டையை வந்து தூபம் பண்ணி அதை வந்து பொடி பண்ணி அந்த அந்த சாம்பலை எடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்க, அஞ்சு விதமான எண்ணெயை கலக்கிறீங்க. என்ன எண்ணெய்? தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், புங்க எண்ணெய், வேப்பெண்ணெய். இந்த அஞ்சு எண்ணெயும் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த பவுடரில் கலக்கிறீங்க. அந்த பவுடரில் கலந்துட்டு அதை எடுத்து என்ன செய்கிறீங்க, என்னைக்கு இதை ரெடி பண்ணணும் அப்படின்னா, எப்போ வந்து அமாவாசை வருதோ அந்த அமாவாசை அன்னைக்கு எடுங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த இந்த முதல் முதல்ல இந்த சாம்பலை எடுத்து இந்த அஞ்சு எண்ணெயில் கலந்து ஒரு மையம் தயார் பண்ணி வச்சுக்குங்க. இந்த மையை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை என்ன பண்ணுறீங்க, நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் இந்த அடுத்த பௌர்ணமி வரைக்கும் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் பண்ணிங்கன்னா என்ன ஆகுது, அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் பதினஞ்சு பதினாறு நாள் வரும். அதிலிருந்து அஞ்சு நாள் எப்பயுமே சந்திரனுடைய பவர் வந்து கொடுக்கக்கூடியவர். அப்போ கொடுக்கக்கூடியவர்னா என்ன, நமக்கு வந்து இப்போ மனோகாரகன்னு சொல்லக்கூடியவர். எப்பயுமே ஒருத்தர் பையிலேருந்து நம்ம பைக்கு பணம் வரணும்னா மனசு இருந்தால் பணம் வரும். அப்போ மனோகாரகனை வந்து என்ன செய்கிறோம், அமாவாசை அன்னைக்கு வந்து குருட்டு நாள்னு சொல்கிறோம். அன்னைக்கு துவங்கி நம்ம பௌர்ணமி அன்னைக்கு பதினாறு நாள் பண்ணுறோம். எப்போ இப்போ வந்து அடுத்த பஞ்சமி வருது பார்த்தீங்களா, பௌர்ணமியிலேருந்து தேய்பிறை பஞ்சமி அஞ்சு நாள் கழித்து வரும். அந்த பஞ்சமி திதி அஞ்சு நாளைக்கு இந்த சந்திரனுடைய பவர் குறையவே குறையாது. பஞ்சமி திதிக்கு அப்புறம்தான் அது திரும்பியும் தேய ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகுது, பதினாறு அஞ்சும் இருபத்தோரு நாள். இருபத்தோரு நாள் ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான், மூணு எழுத்து மந்திரம் தான். இந்த மூணு எழுத்து மந்திரத்தை இந்த மைய கையில் எடுக்கிறீங்க. இப்படி உங்களுடைய இந்த அஞ்சு விரலில் ஏதாவது ஒரு விரல், பெரும்பாலும் ஆள்காட்டி விரல் வந்து வாயு, அது வேண்டாம். இப்போ வந்து நம்மளுடைய மோதிர விரல், அந்த மோதிர விரலை வச்சு நீங்கள் என்ன செய்கிறீங்க, இப்படி இப்படி தடவிட்டு க்ரீம் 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 க்ரீம்னு சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த மையத்தை இப்படியே சுற்றிக்கிட்டே வாங்க. இதை வந்து பகலில் ஏதாவது யாரும் தொடாத இடத்துல சூரிய ஒளி படுற மாதிரி இந்த இருபத்தோரு நாள் வைங்க. அதுக்கப்புறமா நம்ம அமாவாசை குருட்டு நாள்னு பார்க்க வேண்டாம். அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு வானத்தில் வைங்க. வானத்தில் வானத்தை பார்க்குற மாதிரி மொட்டை மாடியில் கூட வச்சுட்டு வாங்க. இருபத்தோரு நாளும் சந்திரனுடைய ஒளி அங்கே படணும். இது மாதிரி சூரிய சந்திர ஸ்புடம், இதுக்கு வந்து ஸ்புடம்னு பேர். சூரிய ஸ்புடம், சந்திர ஸ்புடம் அப்படின்னா என்னென்னா, சூரியனுடைய வில் பவரை வந்து அந்த எண்ணெயிலையும் அந்த நீங்கள் சாம்பல்லையும் படணும். அதே மாதிரி சந்திரனுடைய ஒளி அதில் படணும். அது இந்த பௌர்ணமி என்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய நிறமே முழுசாக மாறிடும். நீங்கள் வச்ச நிறமே முழுசாகவே மாறிடும். அடுத்த அஞ்சு நாள் தேய்பிறை தான் அது. ஆனால் அதே நேரத்தில் பஞ்சமி வரைக்கும் அந்த சந்திரனுடைய பவர் வந்து குறையவே குறையாது அஞ்சு நாளைக்கு. இங்கே சாஸ்திரம் படித்தவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும். அப்போ இந்த இருபத்தோரு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மையை பூசிட்டு போங்க. என்ன தொழில் பண்ணுங்கள், அபரிமிதமான வருமானம், என்ன பணப்புழக்கம், எவ்வளவு வேணாலும் நீங்கள் பணப்புழக்கத்தை பயன்படுத்தலாம். தொழில் விருத்தி, வசியம். இப்போ ஒரு அதிகாரி எப்போ பார்த்தாலும் டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லை, இந்த மையை பூசிட்டு போங்க. அவன் அப்படியே பார்த்தோன்னே உங்களை பார்த்து சலிட்டு அடிப்பேன், இல்லைன்னா உங்களை பார்த்து ஒதுங்கி போயிடுவான், இல்லை அவனே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவான். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு, ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். ஏன்னா ஒளி கிரகங்கள்லாம் பவர் ஜாஸ்தி. சந்திர சூரியர்கள் வந்து மிக பவரானவங்க. சந்திரன் மறைகிறாருன்னு நினைக்காதீங்க, அபரிமிதமான சக்தியை தருவர். எல்லா நவக்கிரகங்களில் இருக்கிற சக்தியையும் நமக்கு வாங்கி கொடுக்குற ஒரு ரிஃப்ளெக்ட் கிரகம் யாருன்னா சந்திரன் தான். அப்போ நீங்கள் அந்த சந்திரஸ்புடம் சூரியஸ்புடம் போட்டு இந்த மையை பயன்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன் கிடைக்கும். இதை செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு திருப்புமுனையாக அமையும் போது இது எளிமையான மந்திரம். போய் வசிய மைய ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, ஒரு டப்பா அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஐயாயிரம் பத்தாயிரம்னு வசியம் ஏமாத்துறான். அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் ச நீங்களே செஞ்சு நீங்களே பலன் அடைஞ்சு பாருங்கள், எவ்வளோ பலன் கொடுக்குன்னு பாருங்கள். அப்போ சொல்லுவீங்க, இந்த குருஜி ஆனந்தி நினத்தையோ சொல்லிட்டு போனான்னு சொன்னாங்க. ஆஹா, அற்புதமான ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாகியிருக்கு, நான் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷமான வார்த்தை தான் நீங்கள் கொடுக்குற எங்களுக்கு பெரிய பலன். அடைஞ்சு பாருங்கள். நீங்கள் முத பலன் அடைங்க, மற்றவங்களுக்கும் இந்த பலனை அடையிறதுக்கான வழிகளை காட்டுங்க. நன்றி, வணக்கம்.